ஓம் ஈஸ்வரா குருதேவா.
சூரியனுடைய காந்த சக்திகளை நம் உடலுக்குள் சேர்த்துக் கொண்டால்தான் அந்த உடலின் தன்மை கொண்டு இப்ப நமது குருநாதர் கொடுத்த அந்த அருள் சக்தியினுடைய நிலைகளை நீங்க செவி கொண்டு கேட்கும் போது எமது குருநாதர் எமக்கு எவ்வாறு எவ்வழிகளிலே அந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்று இந்த உண்மையின் தன்மை உணர்த்தினாரோ, எதையெல்லாம் பெற வேண்டும் என்று எண்ணினாரோ, எந்த மகரிஷியின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று உணர்த்தினாரோ அந்த அருள் வழிப்படி அந்த உணர்வை சுவாசிச்சு அந்த உணர்வின் சக்தி நீங்க பெற வேண்டும் என்ற உணர்வுடன் நான் இது கலக்கின்றேன். உதாரணமா, ஒரு நண்பன் உங்களுக்கு ஒரு தீது செய்கிறார் என்றால் அந்த தீது செய்ததை உனக்கு நினைவுபடுத்தின உடனே அந்த நண்பனுக்கு ஒருவர் தீது செய்கின்றார். அந்த தீவின் தன்மை உங்களிடம் சொல்லும் போது நீங்க அந்த நண்பன் மேல் பாசமா இருக்கும் போது நீங்க எந்த அளவுக்கு நீங்க அதை கூர்ந்து கவனிக்கின்றீர்களோ அப்ப அவருக்கு வரக்கூடிய துன்பம் போன்று உங்களுக்கும் வந்து சேரும். இதை போன்று நமது மகரிஷி, நமது குருநாதர் மெய்வெளியின் ஆற்றலின் தன்மையை தன் உடலுக்குள் சேர்த்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த மகரிஷிகளின் அருள் சக்திகளை பெறுவதற்குண்டான உணர்த்தி அந்த ஆற்றலை பெறக்கூடிய தகுதி எமக்கு ஊட்டி அந்த உணர்வின் தன்மை கொண்டு மகரிஷிகளின் அருள் சக்தி பெறுவதற்குண்டான அந்த உணர்த்தி அந்த அருள்வழிப்படி நான் எடுத்து என் சொல்லாலே பிறருடைய துன்பங்கள் போக்க சில வியாதிகள் வந்தாலோ சில துன்பங்கள் வந்தாலோ சரியாகிவிடும் என்ற போது இந்த சொல்லின் உணர்வாலே அது யார் ஒருவர் உணர்ச்சியுடன் கேட்கின்றாரோ அவர்களுக்கு நல்லதாகின்றது. இதை போன்று அந்த உணர்வின் சக்தியை நாம் உபதேசிக்கும் போது அந்த மெய்ஞானிகள் அருள் வழி எவ்வாறு பெற்றார்களோ அந்த பெற்றுணர்ந்த அந்த அருள் வழி கொண்டு எமது குருநாதர் காட்சி நிறைவு கொண்டு அந்த உணர்வை அந்த மெய்ஞானிகள் விடுத்த அந்த அருள் வழிகளை பெறுவதற்கு பெற்று அந்த பெற்ற நிறைகள் கொண்டு உங்களுக்குள் இது நாம் உபதேசிக்கும் போது உங்க புலனறிவாலை நீங்க கேட்கின்றீர்கள். அப்பொழுது இந்த உணர்ச்சிகள் உங்களுக்குள் தூண்டப்பட்டு இந்த உணர்ச்சியின் நிலைகள் கொண்டு அந்த மகரிஷியின் அருள் சக்தியை நீங்க பெறக்கூடிய தகுதி பெறுகிறீர்கள். ஆக அவருடைய அருள் சக்தியின் நிறைகள் உங்க உடலை சேர்க்கப்படும் போது நாம் வழக்கம் போல் எடுத்துக்கொண்ட இந்த சூரிய காந்த தியானத்தை நாம் எடுக்கும் போது நமக்குள் அந்த சக்தியின் ஆற்றல் நமக்குள் பெறுகின்றது. அப்படி பெருகச் செய்ய செய்ய ஒவ்வொரு மெய்ஞானிகளும் தனக்குள் வளர்த்து கொண்ட ஆற்றல் மிக்க சக்திகள் எத்தனையோ இந்த புவியில் படர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி படர்ந்து கொண்டிருப்பதை நம்ம வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான ரூபங்களிலே நம்மளுக்கு தொல்லைகள், சங்கடங்கள், துன்பங்கள், வேதனைகள் இவையெல்லாம் நம்மளுக்கு தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். அவ்வாறு தோன்றும் சந்தர்ப்பங்கள் அனைத்திலுமே நீங்க ஒவ்வொரு நிமிஷத்திலையும் உங்களுக்கு ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை உங்களுக்குள் கொடுத்திருக்கின்றோம். அப்படி உங்களுக்கு துன்பமான எண்ணங்கள் எப்பொழுது தோற்றுவிக்கின்றதோ அந்த சமயம் பார்த்து அந்த ஓம் ஈஸ்வரா என்று உங்க உயிருடன் தொடர்கொண்டு அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை நான் பெற வேண்டும், மகரிஷிகளின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்க உடலுக்குள் நினைவை செலுத்தும் போது தங்கத்தை எப்படி ஒரு நெருப்புக்குள் போட்ட பின் அது திரவத்தை ஊற்றிய உடனே அந்த பித்தளை ஆவியா மாறுகின்றதோ அதை போன்று அந்த தங்கத்தின் நிலைகள் தெளிவாகின்றன. இதை போன்று நாம் இந்த நிமிடம் ஒரு சங்கடமான எண்ணங்களை தோற்றுவித்து அந்த உணர்வை நாம் சுவாசிச்சு இந்த உணர்வின் உமிழ்நீர்கள் நம் உடலுக்குள் செல்லுகின்றது. அதே சமயம் நாம் உணர்த்தி அந்த உணர்வலைகள் நம் உடல் முழுவதற்கும் அது இயங்கி அது பதட்ட நிலைகள் இருக்கும்போது அதனின் சக்தியை நாம் ஆற்றலை அடக்குவதற்கு அடுத்து நாம் இந்த ஆத்மசுத்தி என்ற நிலையை நாம ஓம் ஈஸ்வரா என்று அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த மகரிஷியின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்க உடலுக்குள் அது செலுத்தப்படும் போது அதை பரிசுத்தப்படுத்த உங்களால முடியும். ஏனென்றால் உங்களுக்குள் அந்த சக்தி இருந்தால்தான் அதை நீ உங்களுக்குள் அப்பப்போ வருவதை நீக்க முடியும். இப்ப என்னால் நான் எடுத்துக்கொண்ட சக்தி கொண்டு அந்த நிமிஷம் வரக்கூடிய துன்பங்களுக்கு இது உதவலாம். ஆனால் அடுத்த நிமிஷம் நீங்களே இத்தகைய துன்பங்களை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சமயத்திலும் உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பங்கள் வந்து கொண்டேதான். நீங்க தவறே செய்ய வேண்டாம். ரோட்ல போகும்போது எத்தனையோ எண்ணங்கள் உங்களுக்குள் தோற்றுவிடுகின்றது. அதனால வரக்கூடிய இந்த சுவாசத்தினால உங்களுக்குள் சேரும் இந்த தன்மையை நீங்க சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் நீங்க இதை ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களை தொலைத்து பழக வேண்டும். அப்படி நீங்க தொலைத்து பழகுகின்றால் உங்க சொல்லின் தன்மையும் பிறரிடத்துல பேசும்போது அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் தான் பெண்களா இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்த முறைப்படி இந்த தியானங்களை அவர்கள் எடுத்துக்கொண்ட பின் அவர்களுக்கு சந்தர்ப்பம் ஏராளமாக இருக்கின்றது. ஒரு சமையல் செய்யும் போதே ஓம் ஈஸ்வரா என்று உயிருடன் தொடர்கொண்டு அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த மகரிஷியின் அருள் சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உடலுக்குள் நினைத்துவிட்டு தான் எடுத்துக்கொண்ட அரிசியோ பருப்போ அது நாம் அதை வேக வைக்கும் போது அந்த பொருளை எடுத்து நான் சமைத்து சாப்பிடும் சமைக்கக்கூடிய இப்பொருள் அனைத்தும் உட்கொள்வருடைய உடல்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி போட்டால் போதும். வீட்டில் இருக்கக்கூடிய நிலைகள், உடல் இருக்கக்கூடிய பிணிகளே சங்கடம் சலிப்பு இதனுடைய உணர்வு தொடர்கொண்டு வந்ததுதான் அந்த பிணிகள். ஆக நாம் இந்த ஆத்ம சுத்தி செய்து கொண்டு நாம் இந்த பொருளை நாம் அடுப்பில் இட்டு இந்த உணவின் சக்தி அங்கே இது வரும்போது அதன் வழிகொண்டு அது சுவை கொண்டதாக மாறுகின்றது. அதே போல பெண்கள் அந்த ஆகாரத்தை நாம பரிமாறும் போது ஆத்ம சுத்தி செய்து கொண்டு நான் போடும் ஆகாரம் அதை உட்கொள்வருடைய உடல்களில் நலமும் வளமும் பெற வேண்டும் என்று எண்ணத்தில் ஜபித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு பரிமாறி பாருங்க. இப்பொழுதும் உங்க உடலுக்குள் அந்த சக்தி நீங்க பெறக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடைக்கும். நேரம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு, எனக்கு எங்கெங்க தியானம் பண்றதுக்கே நேரம் இல்லைன்னு சொல்றாங்க, சொல்றதுக்கு கூட நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. அதனால அவங்க இந்த மாதிரி நீங்க சொல்லி பாருங்க. அப்போ அந்த வீட்டுல இதை போல ஒரு வியாதிஸ்தர் நாம சில எப்பயுமே எவ்வளவுதான் இருந்தாலும், இப்ப நான் எவ்வளவு பெரிய சக்தி பெற்றிருந்தாலும், நாம் தொடங்கக்கூடிய சக்தி இருந்தாலும், நேற்று துரித நிலைகள் கொண்டு ஒரு 4-5 பேர் எண்ணி என் உணர்வுகளை தூண்டப்பட போகும்போது என் எண்ணம் அங்கே திசை திருப்பி அவர்களுக்கு அந்த இது நல்லது செய்வதற்கு திருப்பி விட்டது. அப்ப என்னுடைய உடல்கள் சோர்வு அடையும் போதுதான் நான் அதை உணர்கின்றேன். அப்ப என் உடல்ல அந்த சோர்வை நீக்கி அதிலிருந்து அவர் உடல்ல இருக்கக்கூடிய பிணிகளை நீக்குவதற்கு கடும் ஜெயம் இருந்தான் இந்த எண்ண அலைகளை அங்கே நான் அனுப்ப வேண்டும். ஏனென்றால் இப்போ ஒரு நண்பன் பால் எனக்கு நன்மை செய்தான் என்று எண்ணும் போது விக்கலும், எனக்கு துரோகம் செய்தான் என்று பேசும்போது பொறையும். பாசத்தால ஒரு குழந்தைப்பால் எண்ணும் போது அந்த குழந்தை ஏதாவது பாசத்தால தாய் எண்ணுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ரோட்டில் போகும்போது ஒரு குழந்தை தவறி விழுகின்றது. ஆனால் அந்த குழந்தையும் அதோட தாய் வந்து அந்த குழந்தையை பார்த்த உடனே பதறுகின்றது. ஆனால் அதே சமயம் நான் அந்த தாய் இன்னொரு தாய் அதை பார்க்கின்றது. அது பார்த்த உடனே அந்த குழந்தையும் தாயும் பதறவை பார்த்து தன் குழந்தை மேல இருக்கக்கூடிய பாசத்தாலே தன் குழந்தைக்கு ஏதாவது உடனே அந்த நினைவு வரும். அவ்வாறு நினைத்து வந்தால் இந்த குழந்தையுடைய உணர்வுகளுக்கும் அது உடனடியா அது ஏதாவது ஞாபக சக்தி குறைந்து இதை கீழே விழுக ஆரம்பிக்கும். இதே போல ஒரு குழந்தை மேல தாய் அதிகமா பாசம் இருந்தால் இன்னொரு குழந்தைக்கு ஏதாவது நோய் வந்தா போதும், அது உடனே எண்ணி தன் குழந்தையுடைய ஞாபகம் அடிக்கடி வரும். எந்த தாய் தந்தைகள் அந்த ஒரு குழந்தை மேலே ரொம்ப பாசத்தை செல்லமா வளர்க்கின்றார்களோ பெரியொரு குழந்தைகளுக்கு தொல்லை வரும்போதெல்லாம் அதை பார்த்த உடனே தன் குழந்தையுடைய நினைவுகள் வந்து அந்த குழந்தையை சீக்குள்ளதாக ஆக்கிவிடுவார்கள். ஏனென்றால் தாயின் பாசம் இந்த குழந்தையும் பாசத்தால வந்து கேட்கும். ஆனால் நாம் பிரிதொரு குழந்தையுடைய நிலைகள் அது பார்த்து கொண்டு அந்த நாம் எந்த வேதனை பட்டோமோ அந்த வேதனையுடன் நாம் இந்த குழந்தையை வந்து பார்ப்போம். பாசத்தோட அது ரெண்டாவது தடவை ரொம்ப கொஞ்சி கொள்ளாத ஆரம்பிச்சிடும். அது பாசத்துடன் எடுக்கும்போது நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அந்த உடலிலே பாய்ச்சப்பட்டு அது அடிக்கடி சிந்தனையற்ற நிலைகள் ஆக்கிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகள் வந்தாலும் நாம் இந்த ஆத்ம சுத்தி என்ற நிலைகளை செய்து அந்த குழந்தைகளை பாதுகாக்க செய்ய வேண்டும். இதை போலத்தான் இப்ப நான் எல்லாரும் மேலே பற்றும் பாசமும் வைத்திருக்கும் போது ஒவ்வொருத்தரும் அந்த அன்பான உள்ளத்தை கொண்டு நம்மளை எண்ணி ஏகும் போது அதை நானும் சமாளிச்சுதான் ஆக வேண்டும். அப்பொழுது அந்த உணர்வுகள் நம்மை தாக்குவதில்லை. அவர்கள் அந்த உணர்வுகள் என்னை தாக்கவில்லை என்றால் நான் அதை உணர முடியாது. ஆகினாலே நான் இதற்காக வேண்டி யாருக்கு என்ன இருக்கு என்று எண்ணி பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோருக்கும் நலமாக வேண்டும் என்று எண்ணி பார்க்கும்போது அவர்கள் துன்பப்படும் உணர்வுகள் என்னை பாதிக்கும் போது அந்த உணர்வாலே நான் உடனடியாக அந்த ஜபத்தை மேற்கொண்டு அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். ஆகையினாலே அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யும் போது துன்புற்று இருக்கோருடைய நிலைகளும் அவருடைய துன்பத்தை விலக என்னால் உதவி செய்ய முடிகின்றது. அதனாலதான் நேற்றைய தினம் அந்த நிலைகள் இரண்டொருவருக்கு அந்த மாதிரி ஆனதுனால என்னால இங்க உட்கார முடியல. ஏனென்றால் அப்படி சக்தி பெற்றிருந்தாலும் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து எண்ணும் போது என்னை இயக்கி அதை நான் அறிய முடிகின்றது. அறிய முடிந்தாலும் எவ்வளவு பெரிய ஆற்றல் பெற்றாலும் உடனடியாக அதை நிவர்த்தி பண்ணி யாருக்கு துன்பமோ அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அப்ப அந்த உணவின் தன்மை எனது குருநாதர் கொடுத்த அந்த ஆற்றல் படி நான் செயல்பட்டதுனால அது முடிந்தது. இதை போல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீங்க பாசத்துடன் இருக்கும்போது ஒரு நண்பன் இடத்துல பாசமா இருப்பீர்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு அவர் கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லும் போது நீங்க கேட்டுக்கொண்டுதான் இருப்பீர்கள். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவர் மேல இருக்கக்கூடிய பாசத்தினால அவருடைய கஷ்டமான உணர்வை நீங்க சுவாசிக்க நேருகின்றது. அப்ப அந்த கஷ்டமான உணர்வை நீங்க சுவாசிக்கும் போது உங்க உடல் சோர்வடைகின்றது. அதற்கு தக்க பதிலை சொல்லுகின்றீர்கள்.
ஆனால் நண்பனுக்காக வேண்டி ஆறுதல் சொல்லலாம். ஆனால் அவர் சொன்ன அந்த சங்கடமான உணர்வு நீங்க சுவாசிச்சு உங்க உடலுக்குள் சேர்ந்து விடுகின்றது. அப்ப சேர்ந்து விட்டால் அது உமிழ்நீராக சேர்த்து நீங்க வயிறு நிறைய ஆகாரத்தை, சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு நண்பன் அவருடைய துன்பத்தை எடுத்து உடனடியாக வந்து நம்மகிட்ட சொல்லும் போது என்ன ஆகும்? அந்த வேதனையான நிலைகளும் அவர் சோர்வான உணர்வுகளும் நாம் செவி கொண்டு கேட்டோமேயானால் அதை நாம் சுவாசித்து அந்த உணர்வு உமிழ்நீராக சேர்ந்து நாம சத்தான ஆகாரத்தை ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி இழந்து விடுகின்றோம். அப்ப அந்த மாதிரி நீங்க வயிறு நிறைய சாப்பிட்டு ஒரு நண்பர் இந்த மாதிரி கவலையா சஞ்சலமா சொல்லியிருந்தாருன்னா அடுத்த நிமிஷம் பார்க்கலாம், வயிறு எப்படியோ முள்ளு முள்ளுன்னு குத்துது, ஏதோ வயிறு குடைச்சல் ஆகுதுன்னு நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பேசிட்டு இருந்த உடனே இவர் வயிற்றால வச்சது வயிற்றால போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன்னா இவருக்கு சங்கடத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி போயிருப்பாரு. அடுத்தாப்படி அதிகமா வயிற்றால போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்தாப்புன்னு என்கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, அதுக்கு முன்னாடி என்னதான் விவரத்தை சொன்ன கேட்டு இருந்தார் மனுஷன் போனோன்னு வயிற்றால போயிடுச்சு அப்படின்னு தான் நாம நினைக்க முடியும், அவரை காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் நாம தவறு செய்யாமலே இத்தகைய உணர்வுகள் நமக்குள் சென்று விடுகின்றது. இப்ப நாம் எதை எண்ணினாலும் அந்த எண்ணத்தின் உமிழ்நீர்கள் சேர்கின்றது. இப்ப நாம் தியானத்துல ஒவ்வொருத்தருக்கும் நாம தியானம் இருந்து மகரிஷிகளின் அருள் சக்தி, இப்ப நாம சூரியனை எண்ணும் போது உங்க உடல்ல நாக்கெல்லாம் வறட்சி ஆகும், தொண்டை வறட்சி ஆகும். அதே சமயம் மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கும் போது உங்க உமிழ்நீர் சுரக்கும். அப்ப தாராளமா அவரவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கு தக்கவாறு அது சுவை வருவதை பார்க்கலாம். ஏனென்றால் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி உங்களுக்கு கிடைக்க பெறுவதற்கு அந்த உணர்ச்சிகளினுடைய நிலைகள் உங்க உந்தச் செய்து அது உங்களுக்கு கிடைக்க செய்யும். ஆக அந்த கிடைக்கும் இந்த சக்தி உங்க உடலோட சேர்க்கப்படும் போது இந்த முறைப்படி நீங்க இந்த தியானத்தை எடுத்து இந்த தியானத்தினால உங்களுக்குள் சக்தியை வளர்த்து கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்குள் வரக்கூடிய துன்பத்தை துடைப்பதற்கு இந்த ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மணி இருக்கும் என்றால் இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அகசிமா மகரிஷி இப்ப நாம எடுத்திருக்கிறோம்னா அகசிமா மகரிஷியின் அருள் சக்தி உங்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ப்பிக்கிறதுக்கு இன்று நாம் பதிவு செய்திருக்கிறோம். நாளைக்கும் அதை தொடர்வோம். இன்று நாம் தியானத்துல இங்கிருந்தாலும் நாம் தியானத்துல இருக்கக்கூடிய மெம்பர்கள் பெரும்பகுதியான பேர் அவரவர்கள் ஊரிலே நாம் தபோவனத்தை நோக்கி எண்ணியிருப்பார்கள். ராக்கெட்டு விண்ணிலே செலுத்தி அந்த உணவின் சத்து கொண்ட தரையிலும் வைத்து அங்க இருக்கக்கூடிய செய்தியை தரையிலிருந்து அறிகிறார்கள். இதை போன்றுதான் நாம் நம்முடைய மூதாதைய உயிராத்மா விண் செலுத்தும் போது அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு கலந்து அவர்கள் ஜீவன் பெறும்போது அங்கு அவர்கள் வளர்ச்சி பெற அவர்களுடைய உணவின் சத்துதான் நாம். நாம் இந்த தியானம் எடுத்துக்கொண்ட அந்த வழியின் தன்மை கொண்டு நாம் விண்ணை நோக்கி ஏகும்போது அந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து உயர்ந்த சக்திகள் நாம் பெற முடிகின்றது. அதனால இவ்வாறு நாம் ஒவ்வொரு நிமிஷம் நாம் பெறும்போதும் நாம் அந்த எண்ண பழக்கங்களை எல்லாம் வைத்துக் கொண்டாலே இந்த உடலை விட்டு நாம் உயிராத்மா சென்றாலும் நாம் கூட்டு ஐக்கியமான நிலைகளை எடுத்துக்கொண்ட இந்த தியான வழி மெம்பர்கள் அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று நாம் எல்லோரும் சேர்த்து குரல் அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு அதை எவ்வும்போது இந்த உயிராத்மா வின் செலுத்திட முடியும். அவ்வாறு வின் செலுத்தினால் தான் போக முடியுமே தவிர நாம் சப்தரி இறந்து இந்த காட்டிலே ஜெபம் இருந்து ஆண்டவன் நம்மளுக்கு கொடுப்பான், ஆண்டவனையே நம்மளை ஜெபித்துக் கொண்டிருந்தால் கொடுப்பான் என்றால் ஆண்டவன் நமக்கு உயிராக இணைந்து ஆண்டு கொண்டிருக்கின்றான். அவனுக்குள் நாம் எந்த உணவின் சக்தியை நாம் சேர்க்கின்றோமோ அந்த உணவிற்கு சக்திக்கு ஒப்பத்தான் நம்ம யாரும் உயிரான ஆண்டவன் துணை கொண்டு நாம் எங்கேயும் செல்ல முடியும். அந்த உடலிலே நம் உயிரின் தன்மை இருக்கும் போதே இந்த உணர்வின் சக்தியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த உயிரான ஈசன் இந்த உடலை விட்டு போய்விட்டால் நம் உடலான சிவம் அது சவமாகின்றது, நீசனாகின்றது. ஈசன் வெளியேறிவிட்டால் இந்த உடல் நீசமாகின்றது. இந்த நீச சரீரத்துக்காக வேண்டிதான் நாம் இன்று உடல் உழைப்புடைய நிலைகளும் கௌரவம் மற்ற நிலைகளை நாம் பாராட்டுகின்றோம். ஏனென்றால் நமக்குள் அந்த ஒவ்வொரு நிமிஷமும் இந்த நீசமாகும் உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான் நாம் நடக்கின்றோம். ஆக அந்த நீசமான உடலை ஆவதற்கு முன் இந்த உடலின் தன்மை கொண்டுதான் இந்த உடலுக்குள் நாம் மெய் ஒளியின் தன்மை வளர்த்து இந்த உணர்வின் ஒளியை நம் உயிருடன் சேர்த்துதான் ஒளியாக மாற்ற முடியும். மண்ணு இந்த பூமியிலே மண்ணு தான் இருக்கின்றது. மண்ணுக்குள் சத்தின் தன்மை வித்தை போடும் போதுதான் இந்த மண்ணுக்குள் இருக்கக்கூடிய சத்தின் தன்மையும் இதனுடைய துணை கொண்டுதான் காற்றில் இருக்கக்கூடிய மெய் ஒளியை மரம் செடி கொடிகள் தன் உணவின் சத்தை அது பெறுகின்றது. இதை போன்றுதான் இந்த உடலான நினைவை கொண்டுதான் நாம் பெறுகின்றோம். ஆனால் இந்த உடல் இருக்கும் போதே மெய்ஞானியின் அருளொளியை நாம் சேர்க்க தெரிந்து கொண்டவர்கள் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் இந்த தியான முறை கொண்டு காற்றிலே மிதந்து கொண்டு இருக்கக்கூடிய மெய்ஞானியின் அருளொளியை நாம் பெற்று நமக்கு வரக்கூடிய துன்பத்தை நீக்கி நாம் இந்த உடலை விட்டு சென்றாலும் அந்த மெய் ஒளியான சப்தரிஷி மண்டலத்துடன் நம் உயிராத்மா இணைய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நீங்கள் இந்த முயற்சியிலே நாம் இந்த வாழ்க்கை பெரிதல்ல, நாம் மெய் வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும். அதன் வழிகளிலே தான் நாம் இந்த எண்ணத்தை செலுத்தி இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு நாம் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நினைவைத்து இந்த தியானத்தை நீங்க மேற்கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பம் எதுவாக இருந்தாலும் அது தொடைப்பதற்கு ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இதுதான் தனக்குள் ஆக்கிரமித்துக் கொள்ளுகின்றது. இப்ப ஒரு பாலுக்குள் விஷத்தை விட்டால் அந்த நல்ல சத்தின் தன்மை விஷத்துக்குள் அடிமையாகின்றது. இதை போன்றுதான் பேரண்டத்தில் தோன்றிய ஒவ்வொரு அணுக்களும் விஷம் கொண்ட அணுக்கள் விஷமற்ற அணுவை தனக்குள் அடிமைப்படுத்தி தன் உணர்வின் ஆற்றல் கொண்டு பெருகி அதன் வழிதான் கோள்களும் பெருகியது. அதை போன்று இன்று நாம் மனிதருக்குள்ளும் நாம் எந்தெந்த குணங்கள் கொண்டிருக்கின்றோமோ அந்த குணத்திற்கு தக்கவாறு ஒரு எளிமையானவரை நாம் அடிமைப்படுத்தும் உணர்வுகள் தான் தோன்றுகின்றது. இப்படித்தான் உலகம் முழுவதற்கும் ஒன்றை ஒன்றை வென்று தான் வாழ்வதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தான் அனைத்துமே. ஏனென்றால் புழுவிலிருந்து மனிதன் வர்ற வரையிலும் தான் வாழ்வதற்காக வேண்டி எடுத்துக்கொண்ட முயற்சி, தான் எந்த உணர்வின் சத்தை தனக்குள் எடுத்துக்கொள்வதோ தான் வாழ்வதற்காக வேண்டி மற்றொன்றை அழித்துத்தான் தனக்குள் அது வளர்த்து கொண்ட நிலை என்ற இந்த பேருண்மையை அகஸ்திய மகரிஷி இதை தெளிவுபடுத்தி தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று அகஸ்திய மகரிஷியின் அருளியை நாம் எல்லாம் பேசுவாங்கப்பா, தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, அது யார் என்றும் தெரியாது. ஆக இந்த தென்னாட்டிலே தென்கோடியிலே தோன்றிய அந்த முனிவன் தான் அணுவின் சக்தியை அளந்து அந்த அணு எவ்வாறு கோளாகி சூரியனாகி பூமியாகி பூமிக்குள் உயிராகி உயிருக்குள் உணர்வுகள் கூடி உணர்வின் நிலைகள் கொண்டு உடல்கள் அமைந்து கடைசி நிலைகள் மனிதன் எவ்வாறு பெற்றான், மனிதனா உருவானார் எவ்வாறு என்ற நிலையும் ஒரு அணுவின் தன்மையை ஒரு அணுவுக்குள் வெப்பம் உருவாக்கும் சக்தி, ஒரு அணுவின் ஈர்ப்பும் சக்தி தனக்குள் இணைத்து வளர செய்யும் சக்தி, ஒரு வெப்பத்துக்குள் ஒரு காந்தம் எடுத்து தனக்குள் அது எந்த மனத்தை தனக்குள் சேர்த்துக் கொள்ளுகின்றதோ அந்த மனத்தை இயக்க வல்ல சக்தி ஒரு அணு என்ற இந்த பேருண்மையை இந்த மூன்று சக்தியின் தன்மை ஒரு அணுவின் தன்மை மூன்றாக இயங்குவதையும் கண்டறிந்து பேருண்மையுடைய நிலைகளை அறிவித்தவர் அகஸ்திய மகரிஷி. மனிதன் அளவுக்கு தான் கண்ட அந்த அணுவின் உணர்வின் தன்மையை அது சரஸ்வதி அளந்து பராசக்தி, லட்சுமி, சரஸ்வதி ஒரு அணுவின் தன்மையினுடைய இயக்கம் மூன்று மண்டலம் என்ற உணர்வுடன் காட்டினாலும் அதே இது மனிதனுக்குள் விளைந்து உயிரின் தன்மை கொண்டு உணர்வு ஆற்றல் மிக்க நிலைகள் கொண்டு அந்த நாதத்தை உலகத்தை இயக்கக்கூடிய நிலைகள் கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக மனிதனாக்கி தன் உயிராத்மா ஒளியா சேர்த்து சப்தரிஷி மண்டலங்கள் என்பது மனிதனாகி அதற்கு பின் அவருக்குள் உணர்வின் சக்தியை ஒன்றாக சேர்த்து விண்வெளிகளிலே சப்தரிஷி மண்டலங்களாக தோன்றி அங்கே அவர்கள் வெளியிடும் மூச்சலைகள் அது நாம் பூமிக்கு வரும்போது அந்த உணர்வின் நாதத்தை நாரதர் என்று வைத்தார்.